என் அன்பு குழந்தையே, இந்த நரசிம்மர் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய வரக்கூடிய ஒரு 3 பெயரின் பெயரை சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து உனக்கான உதவி மிக பெரிய அளவில் கிடைக்கப் போகின்றது. எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த நரசிம்மர் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன் என்றால் அது நடக்காமல் போய்விடுமா என்ன என் குழந்தையே? ஆனாலும் சில சந்தர்ப்பங்களில் உன் அப்பா உனக்கு சில விஷயங்களை சொல்லும் பொழுது அதில் உண்மைத்தன்மை மீது உனக்கு சந்தேகம் வருகின்றது. உன்னை நினைத்து ஒருவர் அழுகிறார் என்றால் உடனே அவர்களை நேரில் வரச் சொல்கின்றாய். என் குழந்தையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னை நினைத்து ஒருவர் அழுகிறார் என்று நான் சொல்கின்றார். அவர் உன்மீது அன்பு கொண்டவர், உன் மீது அக்கறை கொண்டவர், எந்த ஒரு விஷயத்திலும் உன் மனதை நோகடிக்காதவர். அவர் உன்னை நினைத்து வருத்தப்படுகிறார் என்பதைத்தான் அப்பன் அழுகிறார் என்று சொல்கின்றேன். அவர் தன்னுடைய மனதிற்குள் உன்னை நினைத்து வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நிலை இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்து அழுகிறார். யாரும் இல்லை என்று சொல்லுகின்ற உனக்கு இது போன்ற ஒரு உறவு இருக்கிறது என்பதைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்ல முயற்சி செய்கின்றேன். இதை நீ புரிந்து கொண்டாயானால் தேவையற்ற எண்ணங்கள் உனக்குள் தோன்றாது, தேவையற்ற விஷயங்கள் உனக்குள் வராது. மனது எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் என்னவென்று உன் கண் முன்னால் தெரிய வரும். இதைத்தான் அப்பா எப்பொழுதுமே உன்னிடத்தில் தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள் வைத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்றாவது இதை புரிந்து கொள். நாளை உனக்கு 3 பேர் உதவி செய்ய வருவார் என்று சொன்னவுடன் அந்த 3 பெயரையும் என் முன்னால் வர சொல் என்று நீ சொன்னால் உன்னை விட ஒரு சம்பந்தம் இல்லாத யோசனை கொண்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. தெய்வம் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல முயற்சிக்கின்றது. தெய்வம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று உனக்கு தெரிவிக்க முயற்சி செய்கிறது. அப்படியானால் அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தானே முயற்சி செய்திருக்க வேண்டும். அதை விடுத்து தேவையில்லாத சந்தேகங்கள் வருகின்ற பட்சத்தில் உனக்குத்தான் அது கஷ்டம் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நான் 3 பேர் உனக்கு உதவி செய்வார்கள் என்று சொல்கின்றேன் என்றால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அது என்ன தெரியுமா? நீ நீயாக இருந்து கொண்டிருக்கிறாய், இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி தெய்வம் என்ன செய்கின்றது?
உன்னை சுற்றி தெய்வம் என்ன கொடுக்கிறது, உனக்காக என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, தெய்வங்கள் ஆசிகளை உனக்கு வழங்குகிறதா இல்லையா, நாம் தெய்வத்தை வணங்குகிறோம், தெய்வம் நம்மை கண்டு கொள்கிறதா இல்லையா என்பது போன்ற பல சந்தேகங்கள் உனக்குள் வருகின்றது அல்லவா? அந்த சந்தேகத்தை தானே உன் அப்பா உனக்கு தீர்த்து கொண்டிருக்கின்றேன். இது போன்றவர்கள் உனக்கும் உதவி செய்ய வருகிறார்கள். அவர்களை தட்டி விடாதே. ஏனென்றால் சில பிள்ளைகளுக்கு தனக்கு வாழ்க்கையில் உதவி செய்யக்கூடியவர்கள் யார் என்று தெரியாமல் அவர்களைத்தான் நீ குறிப்பார்த்து விரட்டி விடுவாய். நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று கோபம் கொண்டு அவர்களை தள்ளி விட்டு விடுவாய். அதனால் தான் உன் அப்பா உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இனியும் அது தெரியாமல் இருக்கக்கூடாது. இந்த அப்பாவின் துணை இருக்கும் பொழுது இதை நீ தெரியாமல் இருந்துவிடக் கூடாது அல்லவா? உன்னை சார்ந்து நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த அப்பா என்னிடத்தில் தெளிவான நல்ல முடிவு இருக்கின்றது. பல விஷயங்கள் உனக்கான வெற்றியை கொடுக்க என் முன்னால் இருக்கின்றது. அதனை நான் சொல்லும் பொழுது நீ எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக ஏற்றுக்கொண்டால் உன்னால் நடக்காது என்று எந்த ஒரு விஷயம் இல்லை என்று உனக்கே தோன்ற வரும். பல நாள் கஷ்டங்களுக்கு ஒரு நாளில் உனக்கு தீர்வு கிடைக்கும் என்றால் நீ வேண்டாம் என்று நீ எப்படி சொல்லிவிடுவாய்? 3 பேர் உனக்கு நாளைய விடியலில் உதவி செய்ய வருகின்றார்கள். இவர்கள் எந்த அடையாளத்தோடு உன் முன்னால் வருகின்றார்கள் என்று உன் அப்பா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, தெய்வம் உன் முன்னால் வர வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் மாயாஜால வித்தைகளை எல்லாம் காண்பித்து உன் முன்னால் வந்து நிற்பது அல்ல. சில நல்ல மனிதர்களின் ரூபத்தில் அவர்களிடத்தில் உனக்கான செய்தியை தெரிவித்து விடுவார்கள். அவர்களாகவே இருந்து உனக்கான நல்ல செய்தியை அவர்கள் தெரிவிப்பார்கள். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விதமான பிரச்சனைகளுக்கு நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவர்களின் ரூபத்தில் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை அவர்கள் தெரிவிக்கப் போகின்றார்கள். உனக்கான நல்ல செய்தியை இவர்கள் கொடுக்க போகின்றார்கள். அது யார் என்று உனக்கு உன் அப்பா சொல்லும் பொழுதே என் பிள்ளை, நீ நிச்சயமாக கண்கள் கலங்கித்தான் போவாய். இவர்கள் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம் என்று தெரிய வேண்டும் அல்லவா? இவர்களெல்லாம் உனக்கு உதவி செய்ய நினைப்பதற்கு என்ன காரணம் என்று தெரிய வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தாய். ஏன் பல தவறுகளை நீயே செய்தாய். ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் கடந்து நல்லதொரு வாழ்க்கையை வாழ நினைக்கின்றாய்.
நீ ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய நினைக்கின்றாய். தான் செய்தது எல்லாம் தவறு என்று உணர்ந்து எப்பொழுதுமே மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நீ நினைத்திராத பல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடப்பதைக் கண்டு நீ இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய பல விஷயங்கள் தெய்வத்தினுடைய அருளை பெற்றுவிட்டது. அதாவது உன்னுடைய நல்ல எண்ணங்களால் தெய்வத்திற்கு மிகவும் அருகாமையில் நீ சென்று சேர்ந்து விட்டாய். தெய்வம் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டது. அந்த அளவிற்கு தெய்வத்தின் அன்பை பெற்றிருக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற மனிதர்களால் ஒதுக்கப்பட்ட என் குழந்தை, சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் உன் மீது வன்மத்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற பொழுதும் தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைக்கிறது என்றால் இதைவிட சந்தோஷம் வாழ்க்கையில் வேறென்ன இருக்க போகின்றது? இதைவிட மகிழ்ச்சி இந்த வாழ்க்கையில் வேறென்ன உனக்கு கிடைக்க போகின்றது? சந்தோஷமாக நீ என்ன செய்தாலும், சந்தோஷமாக நீ எந்த விஷயத்தை முன்னெடுத்து வந்தாலும் அதையெல்லாம் நீ எப்பொழுதுமே தெளிவான மனநிலையோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் இப்பொழுது இந்த அப்பா சொல்கின்றவர்களும் உன் மீது அன்பு கொண்டு மற்றவர்களை எல்லாம் ஒதுக்கி உன் வாழ்க்கையில் அவர்களுக்கு இருக்கின்ற அன்பை உனக்கு உணர்த்த வருகின்றார்கள். இந்த மூன்று பேரும் வேறு யாரும் இல்லை, நீ மனதார வணங்குகின்ற தெய்வங்கள் தான். அதில் முதலாவது நபர் உன்னுடைய குலதெய்வம், இரண்டாவது இஷ்ட தெய்வம், மூன்றாவதாக உன்னுடைய முன்னோர்கள். என் குழந்தையே, இவர்கள் எல்லாம் எப்பொழுதுமே நீ நினைத்து நினைத்து உன்னுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டி அவர்களிடத்தில் எப்பொழுதும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய ஆசைகள் எல்லாமே அவர்களுக்கு எப்பொழுதுமே தெளிவாக புரிகின்றது. அதனால் இனியாவது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதை உணர்ந்து இவர்களை நல்லாசையோடு நாளைய விடியலில் உன்னை தெய்வ கடாட்சமாக யாரேறும் ஒருவர் சந்திக்கிறார் என்றால் அவர் தெய்வத்தின் அருளை பெற்று உனக்கு நல்லது நடக்கும் என்பதை உணர்த்த வருகின்றார் என்று அர்த்தம். அதுபோல நாளை யாரேனும் உன்னிடத்தில் வந்து உதவி என்று கையேந்துகின்றார் என்றால் இல்லை என்று மறுக்காதே. உன்னால் என்ன முடியுமோ அது செய்து கொடு. அப்பொழுது தெய்வம் உன்னை தேடி வந்து விட்டது என்பதும் உனக்கு புரிந்துவிடும். நிச்சயமாக தெய்வத்தின் துணை இருக்கிறதா இல்லையா என்கின்ற உன்னுடைய சந்தேகத்திற்கு நல்ல பதிலும் கிடைத்துவிடும்.
உன்னுடைய முன்னோர்களின் ஆசிர்வாதமும் உனக்கு இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனி என்றும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, இந்த அப்பாவின் ஆசிர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.